V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है।
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருக்கிறது, கவலையாகவும் இருக்கிறது. இப்படிதான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒன்றுமே புரியவில்லை. தினமணி பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதை படிக்கிறேன், கேட்பீராக. ஈரான் தலைவர் கமேனி பதுங்கி இருக்கும் இடம் தெரிந்துவிட்டது. சரணடைந்தால் உயிர் பிழைக்கலாம், டிரம்ப். ஈரான் தலைமை மதகுரு அயாத்துல்லா அலி கமேனியை கொல்ல இஸ்ரேல் திட்டமிட்டதாக தகவல் கசிந்தது. இந்த நிலையில் கமேனி பதுங்கி இருக்கும் இடம் தங்களுக்கு தெரிய வந்திருப்பதாக அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் ஐந்தாவது நாளாக செவ்வாய்க்கிழமையும் நீடிக்கிறது. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரான் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் கடந்த வெள்ளிக்கிழமை வான்வழி தாக்குதல் மேற்கொண்டது. இதற்கு பதிலடி அளிக்கும் நோக்கில் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற பெயரில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் அயாத்துல்லா அலி கமேனியை கொல்வது இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருக்கும் நிலையில் அவரை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. கமேனி சரணடைந்துவிட்டால் பிரச்சனை சுமூகமாக முடிவுக்கு வரும் என்று ட்ரம்ப் எண்ணுகிறார். இது குறித்து ட்ரம்ப் தமது சமூக வலைத்தள பக்கமான ட்ருத் சோஷியல் தளத்தில் இன்று கூறியிருப்பதாவது, ஈரானின் உச்சபட்ச தலைவராக அறியப்படுபவரை கொல்ல இப்போதைக்கு திட்டம் தீட்டவில்லை. அவர் பதுங்கியிருக்கும் இடம் எங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் அவர் சரணடைவதே சிறந்த தீர்வு என்றும் டிரம்ப் சொல்லியிருக்கிறார். எனினும் அமெரிக்காவின் அழுத்தத்துக்கு அடிபணிந்து கமேனி சரணடைவாரா என்பது கேள்விக்குறியே. இந்தியர்கள் வெளியேற அறிவுறுத்தல். ஈரான் தலைநகர் தெஹ்ரானிலிருந்து இந்தியர்கள் அனைவரும் அந்நகரத்தை விட்டு வெளியேற அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தியர்களின் சேவைக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய அவசர கால எண்களும் வெளியிடப்பட்டுள்ளன.
Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।